ஐயா ஐயா
Just 2 words, sir.
அதான் இன்னைக்கு எஸ்டிஏடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த சாம்பியன்ஸ் கிட் அப்படின்னு ஒன்று இந்த முறை கொடுத்துருக்கோம். அதில் வந்து அவங்க அந்த ஸ்மார்ட் வாட்ச்சு, அவங்களுக்கு தேவையான டவல்ஸு, தெர்மோ ஃப்ளாஸ்க்கு, இந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன ஸ்போர்ட்ஸுக்கு என்னென்ன உபயோகமாக இருக்குமோ அதெல்லாம் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி இங்கே சென்னையில் மட்டும் ஒரு 600 குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு முழுக்க எஸ்டிஏடி ஹாஸ்டல்ஸில் தங்கியிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 2800 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது கொடுக்குறோம். அது மாதிரி இன்றைக்கி வந்து ராணிப்பேட்டையிலையும் மதுரையிலையும் நம்ம வந்து
Sports hostel academy.
sports complex வந்து ஒலிம்பிக் அகாடமி வந்து சட்டமன்றத்தில் அறிவிச்சிருந்தோம். அதற்கான அடிக்கல் இன்றைக்கி நாட்டியிருக்கோம். விரைவில் இன்றைக்கி பணிகள் தொடங்கி விரைவில் முடிக்கப்படும்.
சென்னைக்கு அருகே விளையாட்டு நகரம் எப்ப அமைக்கப்படும்? அப்புறம் அதே போல அடுத்த சர்வதேச போட்டி எப்ப எதிர்பார்க்கலாம்?
Technical போட்டாங்க, டெக்னிக்கல் போட்டாங்க, அடிக்கல் நாட்டு. Already our technical bid has been opened. Transactional advisor has been appointed. அது 3 மாதத்துக்கு உள்ளே அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டெண்டருக்கு போயிடலாம்.
அது லேண்ட் இஷ்யூ கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு.
சார், நேரடி விவாதத்துக்கு முதலமைச்சர் தயாரான எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்புகிறார். அரசின் திட்டங்கள், அரசு திட்டம் சம்பந்தமா நேரடி விவாதத்துக்கு முதலமைச்சர் தயாரான எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அரசு சார்பில் யாராவது பங்கேற்பாங்களா? முதலமைச்சர் விவாதம்.
என்னை கூப்பிட்டா நான் போவேன்.
ஓகே.
ஆ,
தற்போதைய
பின்ன யார் பேர் வைக்கணும்? யார் பேர் வைக்கலாம்? விமர்சனம் வரதானே செய்யும். யார் பேர் வைக்கணுமோ அதுதான் வைக்கணும்.